வணக்கம் மக்களே, நாம் தமிழர் கட்சியோட மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய காளியம்மாள் அவங்களோட அரசியல் வாழ்க்கை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த 3 தேர்தல்களையும் தொடர்ச்சியா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டிட்டு வராங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல்னு 3 தேர்தல்களையும் போட்டியிட்டாங்க. 2024 லோக்சபா தேர்தல்ல மயிலாடுதுறை தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரா நின்னாங்க காளியம்மாள். வேட்புமனு தாக்கல் செய்யும் போது மாட்டு வண்டியில வந்து மாஸ்க் காட்டியிருப்பாங்க. காளியம்மாள் தன்னோட சொத்து மதிப்பு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதுல அவங்களோட ஆண்டு வருமானம் 4,38,600ன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. மாத வருமானமா 30,000 கிடைக்கிறதாகவும் குறிப்பிட்டிருந்தாங்க. வங்கி கணக்குல 32,000 சேமிப்பு தொகையா இருக்கிறதா குறிப்பிட்டிருந்தாங்க. அதோட 13.75 லட்சம் மதிப்பிலான 200 கிராம் தங்க நகைகளையும் வச்சிருக்கிறதா காளியம்மாள் குறிப்பிட்டிருந்தாங்க. 14,63,763 மதிப்பில் சொத்து இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருந்தாங்க. காளியம்மாள் மேல 2 குற்றவியல் வழக்குகள் நிலுவையில இருக்கு. இந்த வழக்குகள் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டத்துல பேசும்போது பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு இந்த லோக்சபா தேர்தல்ல நிறையவே சோதனைகள் ஏற்பட்டுருச்சு. எப்பவும் இல்லாத அளவுக்கு சின்னம் பிரச்சனை தலைவலிய கொடுத்துருச்சு. அப்போ காளியம்மாள் எங்களுக்கு சின்னம் முக்கியமே இல்ல, எங்களோட சின்னமே எங்க அண்ணன் சீமான் தான் அப்படின்னு தன்னோட பிரச்சாரத்தை மயிலாடுதுறையில துவங்கினாங்க. வெறும் 2 மணி நேரம் போதும் எங்களுக்கு, எந்த சின்னம் கொடுத்தாலும் அதை மக்கள் கிட்ட நாங்க எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னு பேசியிருந்தாங்க. காளியம்மாளோட பேச்சுல மக்கள் ஆச்சரியப்பட்டுதான் போனாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக அரசின் 1000 ரூபாய் உதவித்தொகை பத்தி விமர்சனம் பண்ணி பேசி ஒரு பரபரப்பை கிளப்பியிருந்தாங்க காளியம்மாள். காளியம்மாளோட கல்யாணம் காதல் கல்யாணம். காளியம்மாளோட கணவர் அவங்கள முதல் முதலா சந்திக்கும் போது ஒரு கிராமத்துக்கு கூட்டிட்டு போனாங்களாம். அங்க காளியம்மாளுக்கு கிடைச்ச மரியாதையை பார்த்து அவங்க கணவர் ரொம்பவே ஆச்சரியம் அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம காளியம்மாள் கூட வந்ததால அவருக்குமே அதே மரியாதையும் கிடைச்சது. அதை பார்த்து காளியம்மாளோட கணவர் ரொம்பவே பெருமைப்பட்டாராம். காளியம்மாள் ஒரு NGOல வேலை பார்த்திருக்காங்க. அங்க பெண்களுக்கு சுய தொழில் பண்றதுக்கு நிறைய உதவிகள் பண்ணிருக்காங்க. வாடகை சமையல் பாத்திரம் வாங்கி கொடுக்கறது, கோழி பண்ணையெல்லாம் வச்சு கொடுக்கறதுன்னு நிறைய வேலையை செஞ்சிருக்காங்க. காளியம்மாளுக்கு கல்யாணம் ஆன புதுசுல பொண்ணு ரொம்ப கருப்பா இருக்குன்னு சில பேரு பேசிருக்காங்க. அதுக்கு அவங்களோட கணவர் என்னோட மனைவியோட படிப்பு பத்தியும் அறிவு பத்தியும் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டு காளியம்மாவை உயர்த்தி பேசிருக்காரு. காளியம்மாள் கணவனோட காதல்ல மெய் சிலிர்த்து போயிட்டாங்களாம். காளியம்மாள் ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. நாகப்பட்டினத்தை சேர்ந்த சமூக போராளியான இவங்க வணிகவியல் மற்றும் மேலாண்மையில முதுகலை பட்டம் வாங்கியிருக்காங்க. கஜா புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் நாம் தமிழர் கட்சியோட அறிமுகம் கிடைச்சிருக்குது. அந்த கட்சியோட கொள்கையால ஈர்க்கப்பட்ட காளியம்மாள் அந்த கட்சியில சேர்ந்திருக்காங்க.
மீனவ பெண் தொழிலாளர்களின் பிரச்சனைக்காக தொடர்ந்து 5 வருஷமா குரல் கொடுத்துட்டு வராங்க. காளியம்மாளோட குரல் ஒன்றும் அரசியல்வாதி மாதிரி இருக்காது, ரொம்ப சாதாரண குரல் தான். ஆனா இவங்க கேக்குற ஒவ்வொரு கேள்வியும் எதிராளிய திணற வைக்கிற அளவுக்கு இருக்கும். மீனவ மக்களோட பிரச்சனைக்கு அவங்களோட சார்புல இருந்து அந்த இனத்தை சார்ந்த காளியம்மாள் குரல் கொடுத்துட்டு வராங்க. காளியம்மாள் அரசியலுக்கு வந்த அப்புறம் நிறைய அவதூறு பேச்சுக்கள், நைட்டு தூங்கும் போது தேவையில்லாத போன் கால்ஸ், இறந்து போயிட்டதா போஸ்டர், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அதெல்லாம் தொடச்சு தூர போட்டுட்டு அடுத்த வேலைய பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்களா. அவங்களோட கணவர் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருந்திருக்காரு. தற்போது நடந்த மக்களவை தேர்தல்ல சின்னத்துக்கு தாமதமா விண்ணப்பிச்சதால நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காம போயிருச்சு. கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த பிஜேபி கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கிட்டாங்க. அத பத்தி தேர்தல் பரப்புரையில பேசின காளியம்மாள், ஊர் பேர் தெரியாத ஏதோ ஒரு கட்சிக்கு நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்தது ரொம்பவே வேதனையா இருக்குன்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பல நல்ல நீதிபதிகள் இருந்தும் கூட சிலர் ஜோதிடர்கள் மாதிரி கட்சி சின்னம், ராசி பத்தி எல்லாம் பேசுறது தங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. தேர்தல் பரப்புரையில தாங்கள் ஆட்சிக்கு வந்தா தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழனுக்கு பெரிய மண்டபம் உருவாக்கி அந்த பகுதியில அகழ்வாராய்ச்சி மேற்கொள்வோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க காளியம்மாள். சீமானுக்கு அடுத்தபடியா பேச்சுக்களம் காண பிரச்சார பீரங்கியா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் காளியம்மாள். காளியம்மாளோட பேச்சை பத்தி நம்ம சொல்லவே வேணாம். வார்த்தை அப்படின்ற அம்ப வச்சு எதிராளிய தாக்கி அவங்கள திணறடிக்க வச்சிருவாங்க. எளிமையான மீனவ குடும்பத்தை சேர்ந்த பெண்ணா இருந்துகிட்டு தன்னோட பேச்சு ஆற்றல் மூலமா நாம் தமிழர் கட்சியில முக்கிய இடத்தை வகிக்கிறாங்க. இவங்களோட பேச்சுக்கள் இணையதளம் மூலமா மக்களை சென்றடைய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுச்சு. அதன் மூலமா மக்களிடையே இன்னும் பிரபலமானாங்க காளியம்மாள். காளியம்மாளுக்கு முன்பு இல்லாத வகையில முக்கியத்துவம் கொடுக்கவும் சிறப்பு வரவேற்புகள் தரவும் கட்சி தொண்டர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுச்சு. ஒரு நிகழ்ச்சியில பேசின காளியம்மாள், அண்ணா முதலமைச்சர் ஆனப்போ தங்கள் தாத்தா மூக்கையா தேவர் தான் பதவி பிரமாணம் செஞ்சதாகவும் அந்த வரலாற்றை சொல்லாம வந்தவர் போனவர் வரலாற்றெல்லாம் பாட புத்தகத்துல வச்சிருக்கிறதாகவும் பேசின வீடியோ சமூக வலைதளங்கள்ல வேகமா பகிரப்பட்டுச்சு. காளியம்மாள் மட்டும் இல்ல, சீமானும் கூட இந்த தகவலை 2023 ஏப்ரல் மாதம் மூக்கையா தேவரின் பிறந்த நாள் அப்போ பேசியிருந்தாரு. காளியம்மாள் ஒரு பேட்டியில தேர்தல் அறிக்கையை பத்தி பேசியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தேர்தல் அறிக்கை அப்படின்றது மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத மக்களோட ஆலோசிச்சு அதுக்கான தீர்வை எப்படி காண்பது அப்படின்றத அடிப்படையில தான் வெளியிடணும். ஆனா பிரதான கட்சிகளோட தேர்தல் அறிக்கையில மக்களோட பங்களிப்பே இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காளியம்மாள் பேச்சாற்றல் மிக்கவர்னு தெரியும். அதே போல எந்த கேள்விக்கும் சிறந்த பதில்களை கொடுப்பதிலையோ சிறந்தவர் தான் காளியம்மாள். ஒரு முறை பத்திரிகையாளர் ஒருத்தர் காளியம்மாள் கிட்ட நாகப்பட்டினத்துல இருந்துட்டு வட சென்னையில எப்படி தொடர்பு படுத்திக்க போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
அதுக்கு காளியம்மாள், நாங்க தமிழ் தேசியம் பேசுறவங்க, வட சென்னையில உள்ளவங்களோட பிரச்சனைகளுக்கு நாகப்பட்டினத்துல இருக்கிறவங்க வரக்கூடாது அப்படின்னு பிரிவு இருக்கிற வரைக்கும் தான் மக்களை ஏமாத்த முடியும். வட சென்னையில இருக்கிறவங்களையும் நான் என்னோட மக்களா தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாற்றத்தை தேடுறதோட மட்டும் நிறுத்திக்க கூடாது, அதுக்கான அடிகளையும் எடுத்து வைக்கணும் அப்படின்றதுதான் காளியம்மாளோட கருத்தா இருக்கும். நம்மள இருந்து வரும் வேட்பாளர்களை இனம் கண்டு நம்மளோட பிரதிபலிப்பா நாடாளுமன்றத்துல அவங்க பேசுவாங்கன்னு யார நினைக்கிறோமோ அவங்கள வாக்களிச்சு தேர்ந்தெடுக்கணும். இப்படி தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் நமக்கான காலம் பிறக்கும் அப்படின்னு காளியம்மாள் பேசியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா கட்சிக்கு சின்னத்துக்கு பதிலா எண் வரிசை தான் கொடுக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க காளியம்மாள். திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கலன்னு குற்றம் சாட்டியிருப்பாங்க காளியம்மாள். தீரன் சின்னமலை, வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், வஉசி போன்ற சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஒன்றுமே செய்யாத அரசு ஜெயலலிதா, கருணாநிதி போன்றோருக்கு ஏக்கர் கணக்குல நினைவிடம் கட்டியிருக்காங்க அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க காளியம்மாள். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளரா பொறுப்பேற்றிருக்காங்க. தமிழகத்தோட முக்கிய பெரிய அரசியல் தலைவர்களை வரிஞ்சு கட்டி பேச கட்சியில அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. சும்மாவே காளியம்மாளோட பேச்சுல அனல் தெரிக்கும். இப்போ திராவிட கட்சிகள் மேல சரமாரியான கேள்விகளை விளாசி தள்ளிட்டு இருக்காங்க காளியம்மாள். எளிமையான தோற்றம், யதார்த்தமான பேச்சு, தெளிவான உச்சரிப்பு, பேச்சுல சுருக்கென கேள்விகள், இதுதான் காளியம்மாள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான அரசியல் தகவல் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.